உலகெங்கும் வாழும் tamil மக்களுக்கு வணக்கம். ஸோ நிமிடத்துக்கு நிமிடம் மாறிட்டு இருக்க தொழில்நுட்ப உலகத்தில் இந்த வாரம் என்னென்ன புதிய டிவைசஸ் லான்ச் ஆயிருக்கு, மேலும் பல புதிய செய்திகள் என்னென்ன வந்திருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் techsatire சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் எப்பெல்லாம் நம்ம புது வீடியோ அப்லோட் பண்ணுறோமோ அதை பற்றின நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வந்துடும். முதல்ல இந்த வாரத்தில் நடந்த புதிய லான்ச்சஸ்லேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். ஸோ Xperia XZs இந்த ஃபோன் வந்து மொபைல் வேர்ல்ட் காங்கிரஸில் Xperia XZ Premium அப்படிங்கிற ஃபோனோட Sony வந்து அவங்களோட இந்த வருடத்துக்கான ஃப்ளாக்ஷிப்பாக லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ இந்த ஃபோன் வந்து அஃபிஷியலாக இந்தியாவில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோன் வந்து இப்போதைக்கு ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ப்ரீ ஆர்டரில் போயிட்டு இருக்கு. ஏப்ரல் 11லேருந்து வந்து இந்த ஃபோன் வந்து சேலுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஃபோனை பற்றியும் நம்மளோட Xperia XZ Premium அந்த வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன். அதுக்கான லிங்க் இங்கே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. இப்போதைக்கு இந்த ஃபோனோட ஸ்பெக்ஸ் சொல்லணும் அப்படின்னா இது வந்து 5.2 inch Full HD 1080p டிஸ்பிளேயோட வரும். Snapdragon 820 processor use பண்ணியிருக்காங்க, Adreno 530 GPUவோட. மேலும் இதில் வந்து 4 GB RAM இருக்குது. இந்த ஃபோனோட ப்ரைஸிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாய்க்கு வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா Galaxy C7 Pro இந்த ஃபோன் வந்து 27,990 ரூபாய்க்கு வந்து இந்தியாவில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 5.7 inch super AMOLED display கொடுத்துருக்காங்க, Gorilla Glass 4 ப்ரொடக்ஷனோட. அடுத்து இந்த ஃபோனோட ப்ராசர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Snapdragon 626 ப்ராசரோட கொடுத்துருக்காங்க, Adreno 506 GPUவோட. மேலும் இந்த ஃபோனோட ரேம் மற்றும் ஸ்டோரேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 GB RAM மற்றும் 64 GB internal memory கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த ஃபோனோட கேமராஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக்ல வந்து 16 மெகா பிக்சல் கேமரா கொடுத்துருக்காங்க, Galaxy C9 Pro மாதிரியே. மேலும் இதில் வந்து 3300 mAh battery கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோன் வந்து NFC சப்போர்ட்டோட வரும். உங்களால் வந்து Samsung Pay வந்து இதில் யூஸ் பண்ணிக்க முடியும். மேலும் இந்த வாரம் வந்து Samsung வந்து இன்னொரு மொபைல் அறிமுகப்படுத்திருக்காங்க, என்ட்ரி லெவல் மொபைல் அப்படின்னு சொல்லிட்டு J3 Pro அப்படிங்கிற மொபைல் வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. இந்த ஃபோன் வந்து 8,490 ரூபாய்க்கு லான்ச் பண்ணிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா 5 inch 720p display use பண்ணியிருக்காங்க. அடுத்து ப்ராசர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஸ்பெக்ட்ரம் ப்ராசர் யூஸ் பண்ணிருக்காங்க. 2 GB ரேமோட 16 GB internal மெமரியோட இந்த ஃபோன் வந்து வருது. Swipe வந்து இந்த வாரம் வந்து Swipe Connect Neo 4G அப்படிங்கிற ஒரு புதிய மொபைலை வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க, 4G LTE சப்போர்ட்டோட. ஸோ இந்த ஃபோன் வந்து 512 MB ரேமோட வருது. மேலும் இந்த ஃபோனோட பிரைசிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 3000 ரூபாய்க்கு வந்து பிரைஸ் பண்ணியிருக்காங்க. Vivo வந்து IPL sponsor பண்றாங்க அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவங்க வந்து IPL special எடிஷனா Vivo V5 Plus அப்படிங்கிற ஒரு மொபைல் வந்து இந்த வாரம் அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. ஸோ இந்த ஃபோன் பார்த்தீங்க அப்படின்னா மேட் பிளாக் கலர்ல வந்துச்சு. மொபைல் வேர்ல்ட் காங்கிரஸ்ல வச்சு மோட்டோ வந்து MOto G5, G5 Plus அப்படின்னு இரண்டு மொபைல் லான்ச் பண்ணியிருந்தாங்க. இந்தியாவில் பார்த்தோம் அப்படின்னா G5 Plus மட்டுமே முன்னாடி அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. இப்போ வந்து MOto G5 வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. இந்த ஃபோன் பார்த்தீங்க அப்படின்னா Snapdragon 430 ப்ராசரோட ரன் ஆகும். 3 GB RAM, 16 GB internal memory வரும். மேலும் இதில் கேமராஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக்ல வந்து 13 மெகா பிக்சல் கேமரா, ஃப்ரண்ட்ல வந்து 5 மெகா பிக்சல் கேமரா இருக்கும். இதோட பேட்டரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2800 mAh user replaceable battery கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோன் வந்து 12,000 ரூபாய்க்கு வந்து சேல் ஆகுது. Xiaomi வந்து சைனால இந்த வாரம் இரண்டு புதிய டிவைசஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதில் மொதல் டிவைஸ் பார்த்தோம் அப்படின்னா Mi Pad 3. So இது வந்து ஒரு டேப்லெட். இது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 15,000 அந்த ரேஞ்சில் இருக்கும். இந்த டேபோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 7.9 இன்ச் டிஸ்பிளேயோட வருது. இதில் ப்ராசர் அப்படின்னு பார்த்தோம்னா MediaTek MT8176 அந்த ப்ராசர் யூஸ் பண்ணியிருக்காங்க.
பேக்ல வந்து 13 மெகா பிக்சல் கேமரா, ஃப்ரண்ட்ல வந்து 5 மெகா பிக்சல் கேமரா கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோனோட பேட்டரி அப்படின்னு பார்த்தோம்னா 6600 mAh பேட்டரியோட கொடுத்துருக்காங்க. அடுத்த டிவைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா M360 அப்படின்னு சொல்லி Xiaomi வந்து ஒரு 360 டிகிரி கேமரா வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1699 யுவானுக்கு வந்து சேல் ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு 17,000 அந்த செக்மெண்ட்ல வரும். ஸோ இதில் வந்து 23.88 மெகா பிக்சல் கேமராஸ் கொடுத்துருக்காங்க. மேலும் இந்த 360 டிகிரி கேமராவை யூஸ் பண்ணி உங்களால் 3.5K வரையான வீடியோஸ் வந்து எடுக்க முடியும். மேலும் இந்த 360 டிகிரி கேமரா வந்து IP67 ரேட்டிங்கோட வருது. ஸோ தண்ணி தூசி பட்டா எப்பயும் போல கவலைப்பட தேவையில்லை. Xiaomi தரப்புலன்னு சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா தொடர்ந்து 75 நிமிடம் வரையும் வந்து இதை வந்து யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வரவிருக்கிற ஸ்மார்ட் போன்ஸ் மற்றும் லீக்ஸ் அண்ட் ரூமர்ஸ் என்னென்ன அப்படிங்கிற இப்போ பார்க்கலாம். NOkia 9 அப்படிங்கிற ஒரு புதிய மொபைல் வந்து வரப்போறதா சொல்லியிருக்காங்க. இந்த NOkia 9ஓட ஒரு ஸ்பெக்ஸ் வந்து லீக் ஆயிருக்கு. ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா குவாட் HD display use பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. Snapdragon 835 ப்ராசரோட Samsung Galaxy Note 7 refurbished வரப்போகுது அப்படின்னு நம்மள பல பேர் சொல்லிட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து அது கிட்டத்தட்ட நெருங்கி இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ வந்து அதோட லீக் இமேஜஸ் வந்திருக்கு. ஸோ அதில் பார்த்தோம் அப்படின்னா 3200 mAh பேட்டரியோட Note 7 வரப்போறதா சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரிஜினல் Note 7ல இருந்து 3500 mAh battery கொடுத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதை தவிர வந்திருக்கு tech news என்னென்ன அப்படிங்கிறத இந்த டெக் பைட்ஸ்ல நம்ம பார்க்கலாம். ஸோ யூடியூப் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய பிளாட்ஃபார்ம். யார் வேணாலும் அவங்களோட ஓன் கண்டென்ட் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த யூடியூபோட அட்வர்டைசிங் பாலிசியில வந்து யூடியூப் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வந்து பல பேர் வந்து அவங்களோட ஒரிஜினல் கண்டென்ட் அப்லோட் பண்ணாமல் காப்பி கண்டென்ட், காப்பிரைட் இல்லாத கண்டென்ட் எல்லாமே அப்லோட் பண்றதா சொல்லி புதிய ஒரு சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது மூலமா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு புதுசாக ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட முதல் 10,000 வியூஸ் வரையும் உங்களால் அந்த வீடியோஸ் வந்து மானிட்டைஸ், அதாவது வந்து விளம்பரங்களை வந்து அதில் இன்க்ளூட் பண்ண முடியாது. ஸோ உங்க ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணி 10,000 வியூஸ் தாண்டினதுக்கு அப்புறம் தான் உங்களோட வீடியோஸ்ல வந்து அவங்க வந்து ஆட்ஸே பிளேஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபேஸ்புக் லைட்டை தொடர்ந்து twitter உமே வந்து இப்போ twitter Lite அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது மூலமா வந்து கிட்டத்தட்ட 70% வரையுமான டேட்டா வந்து சேவ் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து mobile.twitter.com அப்படிங்கிற வெப்சைட்ல நீங்க போயிட்டு இதை யூஸ் பண்ணிக்க முடியும். மேலும் இமேஜஸ் வந்து ஆட்டோமேட்டிக்கா லோட் ஆகாம அறியும் சில ஃபீச்சர்ஸ் வந்து இதில் கொண்டு வந்திருக்காங்க. OnePlus வந்து அமிதாப் பச்சனை வச்சு 1 கோடி வந்து ஜெயிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆட் பண்ணது வந்து நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து Sony வந்து டெல்லி ஹைகோர்ட்ல ஒரு அப்பீல் பண்ணி இதுக்கான ஒரு ஸ்டே வாங்கியிருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கான் பனேகா குரோர்பதி அப்படிங்கிற நிகழ்ச்சி வந்து Sony யோட காப்பிரைட். ஸோ அதை வந்து இவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால வந்து இந்த ஆட்ஸ் வந்து எங்கேயுமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த ஆட்ஸ் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்றதுக்கான ஒரு ஸ்டே ஆர்டர் வந்து Sony தரப்புல இருந்து வாங்கியிருக்காங்க. இந்த வாரத்தோட ஒரு மிகப்பெரிய ஒரு இந்தியாவில் நடந்த ஒரு விஷயம் அப்படின்னா Jio Summer suprise ஆஃபர் வந்து நிப்பாட்டினதான். ஸோ அதை நிப்பாட்டினதை பற்றின ஒரு பிரத்யேகமான வீடியோவும் நம்ம போட்டிருந்தோம். ஸோ இதை வந்து ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா ட்ராய் தரப்புலேருந்து வந்து Jio வோட Summer suprise ஆஃபரை வந்து நிறுத்த சொல்லி அறிவிப்பு வந்திருக்கிறதாகவும், ஸோ அதுக்காக வந்து Jio சம்மர் சர்ப்ரைஸை வந்து இப்போதைக்கு நிறுத்துறதா Jio தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆல்ரெடி வந்து Jio சம்மர் சர்ப்ரைஸ்க்குள்ள என்ரோல் ஆனவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை. அவங்களுக்கு வந்து இந்த அடுத்த 3 மாதங்களுக்கான இலவச டேட்டா மற்றும் இலவச கால்ஸ் வந்து எப்பயும் போல கிடைத்திடும் அப்படின்னு Jio தரப்புல இருந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. Jio 5, Jio பிராட்பேண்டை தொடர்ந்து Jio வந்து செட்டாப் பாக்ஸ் அறிமுகப்படுத்த போறதா சில லீக்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த செட்டாப் பாக்ஸோட ஒரு சில லீக் இமேஜஸுமே வந்து இப்போ வெளியே வந்திருக்கு. ஸ்ட்ராட்டஜிக் அனாலிட்டிக்ஸ் அப்படிங்கிறவங்க வந்து இந்தியாவில் வந்து ஒரு கருத்து கணிப்பு நடத்திருக்காங்க. எதுக்கு அப்படின்னா, நீங்க அடுத்த ஒரு ஃபோன் வாங்க போறீங்க அப்படின்னா அது எந்த பிராண்ட்ல நீங்க வாங்குவீங்க அப்படிங்கிறதான ஒரு கருத்து கணிப்பு வந்து அவங்க நடத்திருக்காங்க. ஸோ இதோட ரிசல்ட்ஸ் வந்து 26% மக்கள் வந்து அடுத்த மொபைலா Xiaomiயோட டிவைஸ் வந்து நாங்கள் வாங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. மேலும் Samsung மற்றும் ஆப்பிள் அப்படின்னு பார்த்தோம்னா 12% வந்து இந்த ரிசல்ட்ஸ்ல வந்து வாங்கியிருக்காங்க. இப்போ சமீபத்தில் லான்ச் ஆன iPad 2017 வந்து இப்போ இந்தியாவில் அஃபிஷியலாக சேலுக்கு கொண்டு வந்தாங்க. இது வந்து ஃபிளிப்கார்ட்ல வந்து எக்ஸ்க்ளூசிவாக சேலுக்கு வருது. இப்போ விர்ச்சுவல் அசிஸ்டன்ட்டுக்கான ஒரு காலம் அப்படின்னு வச்சுக்கலாம். எல்லாருமே இந்த ஒரு வாய்ஸ் அசிஸ்டன்ட், விர்ச்சுவல் அசிஸ்டன்ட்டுக்குள்ள உள்ள வந்துகிட்டு இருக்காங்க. அதில் வந்து ஃபேஸ்புக்கும் வந்து ஒரு விதிவிலக்கு இல்லை. ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஃபேஸ்புக் வந்து அவங்களோட அசிஸ்டன்ட் எம் அப்படிங்கிறத வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது இப்போதைக்கு வந்து சேட் பண்றப்ப வந்து அதுக்கான சஜஷன்ஸை மட்டுமே கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆண்ட்ராய்டு ஓ அப்படிங்கிறதுக்கான டெவலப்பர் வெர்ஷன் வந்த நிலையில ஆண்ட்ராய்டு நியூகட் வந்து வெறும் 5% ஆண்ட்ராய்டு போன்ஸ்ல மட்டும்தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ கூகுள் வந்து ஒரு மிக ஸ்ட்ரிக்டான ஒரு அறிவிப்பை வெளியிட்டு அப்டேட்ஸ் வந்து கண்டிப்பா எலிஜிபிளா இருக்கிற அனைத்து டிவைசஸ்க்குமே உடனடியாக ரோல் அவுட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில அப்டேட்ஸ் கொண்டு வந்தாங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். கூகுள் மேல வந்து இப்போ ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களோட கம்பெனிஸ்ல வந்து கிட்டத்தட்ட 3ல் 1 பங்கு வந்து ஃபீமேல் ஸ்டாஃப்ஸா ஒர்க் பண்றாங்க. பட் ஆண்கள் மற்றும் பெண்கள் வந்து சேம் வேலையை செய்தாலுமே வந்து பெண்களுக்கான சம்பளத்தை வந்து அவங்க வந்து அண்டர் பே பண்றதா சொல்லியிருக்காங்க. ஸோ இவ்வளோ பெரிய ஒரு நிறுவனமான கூகுள் வந்து இது பண்றாங்க அப்படிங்கிற வந்து ஒரு ஆச்சரியம் தான் அளிக்குது. Google Play Music ஓட சப்ஸ்கிரிப்ஷன் சர்வீஸ் வந்து இந்த வாரம் இந்தியாவில் அறிமுகப்படுத்திட்டாங்க. ஸோ இது மூலமா வந்து பல்வேறு மொழிகளில் இருக்கிற பல்வேறு மியூசிக் வந்து நீங்கள் ஸ்ட்ரீம் பண்ணிக்கவும் முடியும், டவுன்லோட் பண்ணிக்கவும் முடியும். இது வந்து இப்போதைக்கு வந்து 30 நாட்கள் ட்ரையல் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து 89 ரூபாய் வந்து நீங்கள் செலுத்தணும் மாதா மாதம். DDR4 RAM வந்து எவ்வளோ ஸ்பீடாக இருக்குது அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரியும். 2018 DDR5 RAM கொண்டு வர போகிறதா சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னா DDR4 விட 2 மடங்கு ஸ்பீடு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Jio லேப்டாப்புமே வரப்போறதா சில லீக்ஸ் இப்போ வந்துகிட்டு இருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா 4G SIM ஸ்லாட்டோட வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் அப்படின்னா மீ நோட் புக் ஏர் அப்படிங்கிற அந்த லேப்டாப் வந்து Xiaomiயோட லேப்டாப்ல வந்து இவங்க வந்து ஆல்ரெடி சிம் ஸ்லாட்ஸ் கொடுத்துருந்தாங்க. இதை பத்தின லீக் ஸ்பெக்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து 13.3 இன்ச் டிஸ்பிளேயோட வரும். மேலும் இதுல வந்து இன்டெல் பென்டியம் குவாட் கோர் ப்ராசரும் 4GB ரேமும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. IPL எல்லாருமே பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ கேபிள் கனெக்ஷன் அது எல்லாத்தையும் தாண்டி இன்டர்நெட்ல பார்க்கணும் அப்படின்னா ஹாட்ஸ்டார் வந்து எல்லா மேட்சஸுமே வந்து லைவ் ஸ்ட்ரீம் பண்றாங்க. நான் ஒரு மேட்ச் பார்த்துட்டு இருந்தேன். அது வந்து கிட்டத்தட்ட 1.3 1.4 மில்லியன் வியூவர்ஸ் வந்து லைவா பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ நீங்க IPL வந்து பார்க்கணும் அப்படின்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வாரத்தோட tech நியூஸஸ் மற்றும் லான்ச்சஸ் அடங்கிய இந்த வீடியோ வந்து பிடித்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த சீரிஸ் வந்து நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வரோம். ஸோ இந்த சீரிஸ் பத்தின உங்களோட கருத்துக்கள், இதை கண்டினியூ பண்ணலாமா இல்லை வேணாமா, இது நிஜமாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கா, பல விஷயங்கள் தெரிய வருதா அப்படிங்கிற எல்லாமே வந்து இங்கே ஒரு கார்டும் கொடுக்கு, அதுலேயும் ஓட் பண்ணுங்க. மேலும் கீழே உங்க கமெண்ட் செக்ஷன்லையுமே வந்து கண்டிப்பாகவே கமெண்ட் பண்ணுங்க. மேலும் techsatire நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நன்றி.